வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு மூன்று நிமிடத்தில் உங்களுடைய கிட்னியும் சரி, அதே போல் நம்முடைய நுரையீரலும் பலப்படுத்தக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சியாக நம்ம பார்க்கலாம். அதாவது நம்ம உடலில் பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம சொல்லக்கூடியது பஞ்சபூத தத்துவம் நம்ம பார்க்கலாம். பஞ்சபூத தத்துவம் என்பது நம்ம நிலம், நீர், காற்று, ஆகாயம், பூமின்னு நம்ம சொல்கிறோம். இது நம்ம உடம்புல உள்ளே இருக்கிற ஆர்கனுக்கும் வெளியில் இருக்கிற நம்ம உறுப்புகளுக்கும் தொடர்பு உண்டானா கண்டிப்பாக தொடர்பு உண்டு. இப்போ உதாரணத்துக்கு நம்முடைய கண்ணு பகுதின்னு எடுக்கும் பொழுது இது வந்து ஆகாய தத்துவம். உங்களுடைய கண்ணுடைய அமைப்பில் உள்ளே இருக்கக்கூடிய ஆர்கன் பார்த்தீங்கன்னா நம்முடைய கல்லீரல். கல்லீரலுடைய அமைப்பில் நம்முடைய கண் இருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதாவது இந்த தோற்றம். இப்போ கல்லீரலில் ஒரு பாதிப்பு ஏற்படும் பொழுது கண்ணு வந்து நம்ம வெளிப்புற அங்கமாக ஐடென்டிஃபிகேஷன் சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வு நம்ம பார்க்கலாம். உதாரணத்துக்கு நம்ம மஞ்சக்காமாலை ஏற்படும் பொழுது, கல்லீரலில் பாதிப்பு ஏற்படும் பொழுது கண்ணு பகுதி வந்து மஞ்சளாக மாறக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் மூக்கு பகுதி. மூக்கு பகுதின்னு பார்க்கும் பொழுது நம்முடைய நுரையீரலுடைய அமைப்பு, நுரையீரலில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது நம்முடைய மூக்கு பகுதி வந்து வெளி அங்கமாக காட்டக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். உதாரணத்துக்கு சளி, இது போல விஷயங்களை நம்ம பார்க்கலாம். அதே போல் நம்முடைய காதுன்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய இந்த காதோடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா கிட்னியுடைய அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு தோற்றம். அப்போ நம்முடைய கிட்னியில ஒரு பாதிப்பு ஏற்படும் பொழுது உங்களுடைய காது வந்து ஐடென்டிஃபிகேஷன் சொல்லக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். உதாரணத்துக்கு வயது ஆக ஆக பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு வந்து அந்த காது கேட்கக்கூடிய திறன் சற்று வந்து கம்மியாக வரக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இது வந்து கிட்னிக்கும் காதுக்கும் தொடர்புடைய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் இது வந்து நம்முடைய இந்த காது பகுதி என்பது நீர் தத்துவம். இப்போ நம்முடைய நாக்கு பகுதின்னு வரும் பொழுது இருதயமும் நம்முடைய நாக்கு பகுதியும் ஒன்றாக இருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இது வந்து நெருப்பு தத்துவத்தை சொல்லக்கூடிய ஒன்று. இப்போ உதடுன்னு பார்க்கும் பொழுது நம்முடைய மண்ணீரலுடைய அமைப்புல இருக்கக்கூடிய ஒரு நிலை என்பது உதடு. இப்போ உதடுடைய நிலையை வைத்து நம்முடைய மண்ணீரலுடைய அமைப்பு வந்து எவ்வாறு இருக்கிறது என்பது அறிய முடியும். அதே போல நாக்குடைய அமைப்பை வைத்து இருதயம் எவ்வாறு செயல்படுகிறது என்று பார்க்கலாம். இப்போ உதாரணத்துக்கு நம்ம இந்த இரண்டு பார்க்கலாம். நம்மளுடைய மூக்கு பகுதியும் காது பகுதியும். மூக்கு என்பது பார்த்தீங்கன்னா நுரையீரலுக்கு உண்டானது, காது என்பது கிட்னிக்கு உண்டானது.
இது நம்ம காலையில் தூங்கி எழுந்தோன்னு செய்யலாம், மதியம் உங்களுக்கு எப்போ நேரம் இருக்கிறதோ அப்போது தாராளமாக இந்த பயிற்சி என்பது செய்யலாம். இது வந்து அக்குப்ரெஷரில் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். எதுவும் இல்லை, இந்த மூக்கு ஸ்தானம். இப்போ இந்த இடத்துல உங்களுடைய இந்த இரண்டு விரல்கள் வைத்து இது போல் ரப் பண்ணலாம். இது போல் ரப் பண்ணும்பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு சவுண்டு கேட்கும். இது உங்களுக்கு இந்த சைனஸ் இங்கே இருக்கிற பட்சத்தில், அதாவது இங்கே ஃபுல்லாக சைனஸ் இருக்குன்ற ஒரு பட்சத்தில் இதை அழுத்தும் பொழுது உங்களுக்கு அந்த சவுண்ட் என்பது கேட்கக்கூடும். இதில் நம்மளுக்கு அந்த சைனஸ் இருந்தாலும் சரி, மூக்குலேருந்து ரன்னிங் நோஸ் வரக்கூடிய ஒரு நிலையும் சரி, தும்பல், இது போல விஷயங்கள் வந்து தீர்வு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான நிலையை நம்ம பார்க்கலாம். உங்களுடைய நுரையீரலும் பலப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். நுரையீரலில் இருக்கின்ற தேவையில்லாத அசுத்தத்தை வெளியேற்றக்கூடிய ஒரு முக்கிய விஷயம் இது. இது போல செய்யலாம். அதே போல உங்களுடைய இப்போ காது பகுதிக்கு வரலாம். கிட்னி பகுதி. இது வந்து உங்களுடைய கிட்னியுடைய அமைப்பை பார்க்கலாம். உதாரணத்துக்கு இந்த காதோடைய பின் ஸ்தானத்துல இப்படி விரல்கள் வைக்கிறோம். இப்படி வச்சு ஜஸ்ட் ரப் பண்றோம். அதாவது இந்த ஸ்தானம் இது ஃபோல்ட் பண்ணும் பொழுது இந்த இடத்த சொல்லலாம். இந்த இடம் இப்படி ரப் பண்றோம். இது வந்து உங்களுக்கு இப்போ உதாரணத்துக்கு நம்ம இதுல ஒரு ஒரு நிமிடம் செய்தோம், இதுல ஒரு ஒரு நிமிடம் செய்தோம். தாராளமா ஒரு இரண்டுல இருந்து மூன்று நிமிடங்கள் இது செய்யலாம். இதுல இந்த ப்ரெஷர் கொடுக்கலாம் மூக்குல, அதே போல காதுல ப்ரெஷர் கொடுக்கலாம். இவ்வாறு செய்யும் பொழுது உங்களுடைய நுரையீரலும் பலப்படுத்தக்கூடிய ஒரு நிலை, உங்களுடைய கிட்னியும் பலப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.